தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம். டாக்டர் ஹெட்கேவார் என்பவர் தனது படிப்பிலும் நோக்கத்திலும் மிகச் சிறப்பாக செயல்பட்டார். ராஜஸ்தான் முதல் தெலுங்கானா வரை ஒரு இயக்கத்தை, புரட்சிகர இயக்கத்தை நிறுவினார். புரட்சியாளர்களை அழைத்து அவர்களை பல இடங்களில் குடியேற்றி அவர்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து திட்டமிடல் பணிகளை ஒரு அமைப்பாளராக செய்தார். ஆனால் சில குறைபாடுகள் காரணமாக அந்த இயக்கம் தோல்வியடைந்தது. எனவே அவர் காங்கிரஸ் இயக்கத்தில் பங்கேற்றார். கொல்கத்தாவில் அவர் முதல் வகுப்பில் மருத்துவ படிப்பில் தேர்ச்சி பெற்றபோது அவரது பிரின்சிபால் அவரை அழைத்து பர்மாவில் உங்களுக்கு வேலை தயாராக இருப்பதாக கூறினார். அந்த நாட்களில் மாதச் சம்பளம் மூவாயிரம் ரூபாய் என்பது மிகவும் பெரியது. அதற்கு டாக்டர் ஹெட்கேவார், நான் அங்கு போக விரும்பவில்லை, என் குடும்பத்தை வளர்க்க விரும்பவில்லை, காளி மாதா காலடியில் நான் சத்தியம் செய்திருக்கிறேன், இந்த ஜென்மத்தில் நான் என் நாட்டிற்காக மட்டுமே உழைப்பேன் என்று கூறினார். அவரது மாமா அவரிடம் திருமணம் பற்றி கேட்டார். பிரின்சிபாலிடம் சொன்ன அதே விஷயத்தை அவர்களிடம் சொன்னார். நான் பிரம்மச்சாரியாக இருந்து என் நாட்டிற்காக ஏதாவது செய்வேன், இதுதான் இந்த ஜென்மத்தின் வாழ்க்கை நோக்கம் என்று கூறினார். ஒரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்றில் அவர் அசாஹியோக் அந்தோலன் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றார். கிராமம் கிராமமாக சென்று சொற்பொழிவுகள் நிகழ்த்தினார். பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். தேச துரோகம் என்பது அவர் செய்த குற்றமாக இருந்தது. அந்த நேரத்தில் எந்த விதமான பிரதிவாதமும் இல்லாமல் கைது செய்யப்பட்டவர்கள் தண்டனையை ஏற்றுக்கொள்வது வழக்கமாக இருந்தது. டாக்டர் ஹெட்கேவார் நீதிமன்றத்தில் நான் என் வாதத்தை வழங்குவேன், ஏனெனில் எனக்கு பேச இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்றார். அந்த நாட்களில் ஊடகங்களும் நீதிமன்றங்களுக்குள் அனுமதிக்கப்பட்டன. எனவே மீண்டும் நான் ஒரு சொற்பொழிவை வழங்குவேன், அது எல்லா இடங்களுக்கும் செல்லும். எனவே பிரச்சாரத்திற்கு எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவர் தனது வாதத்தை வழங்கினார். எந்த சட்டம் ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்திலிருந்து வந்து பாரதத்தை ஆள அனுமதிக்கிறது? அப்படி எந்த சட்டமும் இல்லை. எனவே பிரிட்டிஷ் ஆட்சி சட்டவிரோதமானது. எனவே இந்த நீதிமன்றம் சட்டவிரோதமானது மற்றும் நீங்கள் சட்டவிரோதமானவர்கள். உங்கள் இறையாண்மையை நான் ஏற்கவில்லை. என்னை விசாரிக்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நான் எந்த குற்றமும் செய்யவில்லை. சுதந்திரமாக இருப்பது ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமை. சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று என் நாட்டு மக்களிடம் நான் சொன்னேன். எப்படி சுதந்திரமாக இருப்பது என்றும் சொன்னேன். அவருக்கு ஒரு வருட கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் அப்படிப்பட்ட மனிதர். நமது நாட்டின் விடுதலைக்காக உழைத்தார். அவர் ஒரு புரட்சியாளராகவும் இருந்தார். சமூக சீர்திருத்தங்களிலும் பணியாற்றினார். ஒரு ஆயிரத்து எட்டுநூற்று ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு அந்த போரில் நாம் ஏன் தோற்றோம் என்று மக்கள் சிந்திக்க ஆரம்பித்தார்கள். நாங்கள் எங்கள் சொந்த நாட்டில் இருந்தோம். வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் ஒரு கைப்பிடி எண்ணிக்கையில் இருந்தனர். ஆனாலும் அவர்கள் எங்களை தோற்கடித்தார்கள். எங்களுக்கு எங்கள் மன்னர்கள் இருந்தார்கள், எங்களுக்கு எங்கள் படைகள் இருந்தன. நாங்கள் சண்டையிட்டோம் என்று சிந்தித்தார்கள். அந்த சிந்தனைகளில் இருந்து நான்கு வழிகள் வெளிப்பட்டன. சிலர் சரி, இந்த முறை நாங்கள் தோற்றுவிட்டோம், மீண்டும் முயற்சிப்போம் என்று சொன்னார்கள். ஆயுதமேந்திய கிளர்ச்சியுடன் ஆங்கிலேயர்களை தூக்கி எறிவோம். அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து வரை தொடர்ந்தது. பின்னர் சுபாஷ் பாபு ஒரு தீ விபத்தில் இறந்திருக்கலாம். அதன் பிறகு நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. எனவே இயல்பாகவே அந்த வழி நீர்த்து போய்விட்டது. சிலர் நாங்கள் அரசியல் ரீதியாக விழிப்புணர்வுடன் இல்லை என்று நினைத்தார்கள். அதனால்தான் நாங்கள் தோற்றோம். வீரர்கள் மட்டுமே சண்டையிட்டார்கள், மன்னர்கள் மட்டுமே சண்டையிட்டார்கள். ஆனால் உண்மையில் சமூகத்தின் மற்ற பகுதிகள் செயலற்றதாக இருந்தன. அது சுதந்திரத்திற்காக இருந்தாலும் அது போதுமானதாக இல்லை. அந்த அரசியல் விழிப்புணர்வை உருவாக்க அவர்கள் காங்கிரஸை பயன்படுத்தினர். காங்கிரஸை துவக்கியது ஏ ஓ ஹோம். ஆனால் மக்கள் காங்கிரஸை சுதந்திரத்திற்கான ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக பயன்படுத்தினர். அது அரசியல் விழிப்புணர்வை உருவாக்கியது. ஒரு சாதாரண மனிதன் சுதந்திரத்திற்காக தெருக்களில் வந்தான். அவன் என்ன செய்தாலும் சுதந்திரத்திற்காகத்தான் செய்தான். ராட்டை சுழற்றுவது பாரம்பரியம், அது புதிதல்ல. ஆனால் இந்த முறை சுழற்றப்பட்டது சுயராஜ்யம் பெறுவதற்காக. அப்படி ஒரு விழிப்புணர்வு இருந்தது. அதனால்தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் அதன் பிறகு இந்த விழிப்புணர்வு தொடரவில்லை. ஏனென்றால் ஆங்கிலேயர்களை வெளியேற்ற விழிப்புணர்வு இருந்தது. இப்போது ஆங்கிலேயர்கள் திடீரென மறைந்து விட்டார்கள். அதனால் எதிர்க்க யாரும் இல்லை. அதனால் எல்லாம் சீரழிந்தது. சீர்திருத்தவாதிகள் இருந்தார்கள். அவர்கள் நம் சமூகத்தில் பல விஷயங்கள் இல்லை என்று சொன்னார்கள். நாம் மூட நம்பிக்கைகளில் சிக்கித் தவிக்கிறோம். நவீன அறிவு, அறிவியல் அறிவு ஆகியவற்றிலிருந்து நாம் விலகி இருக்கிறோம். நாம் பலவிதமான பிரிவுகள், சாதி, மதம், மொழி, மாகாணம் ஆகியவற்றால் துளைக்கப்பட்டுள்ளோம். எனவே நாம் அந்த சீர்திருத்தத்தை உருவாக்க வேண்டும். அதனால நாம் ஒன்றாக மாறலாம், ஆங்கிலேயர்களுடன் நேருக்கு நேர் நிற்கலாம். முதலில் நாம் இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும். ஆனால் அந்த சீர்திருத்த இயக்கம் ஒரு தீவாகிவிட்டது. அவர்கள் சமூகத்தை சீர்திருத்த விரும்பினார்கள். உதாரணமாக சாதி ஒழிப்பிற்காக வார்தாவுக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில், நாக்பூருக்கு அருகில் முப்பத்தி இரண்டு சாதிகள் வாழ்ந்து வந்தன. ஒரு மகாத்மா அங்கு வந்து சாதி வேறுபாடுகளை அகற்ற முயன்றார். சிலர் அவரை பின்பற்றினார்கள், சிலர் பின்பற்றவில்லை. அதனால் அந்த கிராமத்தில் முப்பத்து மூன்று சாதிகள் உருவாகின. முப்பத்தி இரண்டு சாதிகள் மற்றும் சாதியை நம்பாத ஒரு சாதி, அது ஒரு தனி சாதியாகிறது. சீர்திருத்தங்கள் தளர்வாகிவிட்டன. நான்காவது வழி, உங்கள் அடிப்படைகளுக்கு திரும்புங்கள். சுவாமி தயானந்த சரஸ்வதி, சுவாமி விவேகானந்தர் ஆகியோர் உங்கள் அடிப்படைகளுக்கு திரும்புங்கள், நீங்கள் யார் என்பதை உணருங்கள், உங்கள் சமூகத்திற்கு சேவை செய்யுங்கள் என்று கூறினர். அது இன்னும் தொடர்கிறது.
அது ஒரு நிரந்தர தேவை. ஆனால் அது நாட்டின் முன்னேற்றங்கள், நாட்டின் விவகாரங்கள், பொருளாதாரம், அரசியல் போன்றவற்றிலிருந்து விலகி இருந்தது. டாக்டர் ஹெட்கேவார் இந்த நான்கு வழிகளிலும் பங்கேற்றார். மேலும் அந்த பங்கேற்பு காலத்தில் அவர் லோக்மான்ய திலக், மகாத்மா காந்திஜி, சுபாஷ் பாபு, மதன் மோகன் மாளவியாஜி ஆகியோருடன் உரையாடினார். ஒரு புரட்சியாளராக அவர் பகத்சிங், ராஜ்குரு ஆகியோருடன் உரையாடினார். அவர் ஒரு விஷயத்தை அறிந்து கொண்டு சிந்திக்க துவங்கினார். நம் சொந்த சமூகத்தில் ஏதோ குறைபாடு உள்ளது, அது நம்மை உலகிற்கு எளிதான இரையாக்குகிறது. நாங்கள் ஒன்றை விரட்டினோம், இன்னொன்று வந்தது. இது மீண்டும் மீண்டும் நடக்கப் போகிறது. தீர்வு என்ன? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அரசியலமைப்பை வழங்கிய போது தனது உரையில் அவர் இரண்டு உரைகளை நிகழ்த்தினார். ஒன்றில் அவர் இவ்வாறு கூறினார்: நாங்கள் இங்கே இருக்கிறோம், இன்று நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம். நம் நாட்டை உலகத்தில் யாரும் வெல்லவில்லை என்பது நம் நாட்டின் வரலாறு. மேலும் இந்த ஆகஸ்ட் கூட்டத்தில் பலர் வெவ்வேறு சித்தாந்த முகாம்களில் இருக்கிறோம். நாம் இங்கே உட்கார்ந்து ஒருவருக்கொருவர் எதிராக இருக்கிறோம். பரவாயில்லை, அதுதான் பாராளுமன்ற அமைப்பு. சுதந்திரமும் சமத்துவமும் ஒன்றாக இருக்க முடியாது. அதுதான் உலகின் அனுபவம். ததாகத புத்தரின் தத்துவத்திலிருந்து அந்த மூன்று வார்த்தைகளையும் நான் எடுத்துள்ளேன். நீங்கள் சுதந்திரத்தை கொண்டு வர முயற்சித்தால் சமத்துவம் தடைபடுகிறது. நீங்கள் அனைவரையும் சமமாக ஆக்க நினைத்தால் சுதந்திரம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். நீங்கள் இரண்டையும் விரும்பினால் சகோதரத்துவத்தை கொண்டிருக்க வேண்டும். அதுதான் பந்துபாவம். அந்த பந்து பாவம் தான் தர்மம். எனவே இந்த பந்து பாவத்திற்கு நீங்கள் கவனம் செலுத்தவில்லை என்றால் இந்த அரசியலமைப்புகள் உங்களை பாதுகாக்க முடியாது என்று நான் பயப்படுகிறேன். வரலாறு மீண்டும் நிகழும் என்று நான் பயப்படுகிறேன் என்று அவர் கூறினார். அது பதிவில் இருக்கிறது. எனவே ஏதோ ஒன்று இருக்கிறது. அந்த ஏதோ ஒன்று சரி செய்யப்பட வேண்டும் என்று எல்லோரும் உணர்கிறார்கள். யாராவது அதை செய்ய வேண்டும். நீங்கள் அதை ஸ்வராஜில் பார்க்கலாம். காந்திஜி அதை குறிப்பிட்டுள்ளார். ரவீந்திரநாத் தாகூர் அதை குறிப்பிட்டுள்ளார். சுபாஷ் பாபு, எல்லோரும் இதை தங்கள் படைப்புகளிலும் வெளிப்படுத்தியுள்ளனர். எனவே டாக்டர் ஹெட்கேவார் அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் எட்டு முதல் பத்து ஆண்டுகள் வரை பரிசோதனை செய்தார். பின்னர் இந்த சங்கம் தொடங்கப்பட்டதாக அறிவித்தார். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், சங்கங்கள் அழிப்பதற்காக வருவதில்லை, நிறைவேற்றவே வருகின்றன. சில வருடங்களுக்கு முன்பு நான் சென்னையில் இருந்தபோது திரு குருமூர்த்தியின் உரையை கேட்டேன். அந்த தலைப்பு சிஸ்டம்ஸ் அண்ட் இண்டிவிஜுவல்ஸ், அதாவது அமைப்புகள் தனிநபர்களை ஊழல் செய்ய வைக்குமா அல்லது ஊழல் செய்த தனிநபர்கள் அமைப்புகளை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு அதை தங்கள் சொந்த விருப்பப்படி பயன்படுத்துவார்களா என்பதுதான் அந்த தலைப்பு. அது இரண்டு விதமாகவும் நடக்கலாம் என்று அவர் கூறினார். டாக்டர் ஹெட்கேவார் இது குறித்து யோசித்திருப்பர். ஒரு அமைப்பு தனிநபரை ஊழல் செய்ய வைக்கக்கூடாது அல்லது ஊழல் செய்த தனிநபர்கள் ஒரு அமைப்பை சேர்ந்து நடத்தக்கூடாது. இது எப்படி சாத்தியம்? இதற்கு ஒரு முக்கிய பங்கு இந்த சமூகம்.
சமூகத்திலே உள்ள சூழ்நிலை, சமூகத்தின் நடத்தை. அது தேசபக்தியாக இருந்தால் இந்த விஷயங்கள் நடக்க முடியாது. அமைப்புகள் தனிநபர்களை ஊழல் செய்ய வைக்க முடியாது. அமைப்புகள் ஊழல் செய்தால் அவை சமூகத்தால் மாற்றப்படும். ஒரு தனிநபர் அமைப்புகளுக்கு எதிராக போராடினால் அவர் தோற்கலாம். ஆனால் சமூகம் எழுந்து நின்றால் சமூகம் விரும்பும் விதத்தில் மட்டுமே அது நடக்கும். மாற்றத்தை ஏற்படுத்த சமூகம் மாற வேண்டும். சமூகம் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும். சமூகம் ஒற்றுமையையும் தரத்தையும் கொண்டிருக்க வேண்டும். அடுத்த கேள்வி, இந்த சமூகத்தை எப்படி ஒன்றிணைப்பது? இவ்வளவு மொழிகள், வாழ்க்கை முறைகள், மாகாணங்கள், இந்த பன்முகத்தன்மைதான் நம் நாட்டின் சிறப்பு. இத்தனை வேறுபாடுகள் இருந்தும் நாம் ஒரு தேசமாக இந்த மண்ணில் யுகங்களாக வாழ்ந்து வருகிறோம். பாரத நாட்டில் எத்தனையோ மன்னர்கள், ஆட்சி முறைகள், சாம்ராஜ்யம், பகுஜன்யம், சுவராஜ்யம், வைராகியம், பரமிஷ்டம் என்று இருந்தபோதும் நாம் ஒரு தேசமாக இருந்தோம். சக்கரவர்த்தி சாம்ராட் இருந்தபோது நாம் ஒரு தேசமாக இருந்தோம். அந்நியர்கள் ஆட்சி செய்து நம்மை மிதித்த போதும் நாம் ஒரு தேசமாக இருந்தோம். நாம் சுதந்திரம் பெற்றோம். நாம் சனாதன தேசம். நம் தேசத்தின் அடையாளமே இந்த வேறுபாடுகள் அனைத்தையும் உள்ளடக்கியது. அவற்றை ஏற்றுக்கொள்வது, மதிப்பது. உலகம் ஒற்றுமையில் பன்மை என்று சொன்னது. நாம் பன்மையிலும் ஒற்றுமை என்று சொல்கிறோம். வெவ்வேறு வகைகளில் நாம் ஏதோ ஒரு ஒற்றுமையை தேட வேண்டியதில்லை. நாம் ஒரு இந்து ராஜ்யம். இந்த இந்து என்ற சொல் எல்லோரையும் ஒன்றிணைக்கிறது. இந்துவுக்கு பல ஒத்த சொற்கள் உள்ளன. பாரதிய, ஹிந்தவி, ஆரிய ஆகியவை. சர்வம் கல்விதம் பிரம்மம் தத்வமசி, அதிலிருந்துதான் அனைத்தும் தோன்றியது. இப்போது நான்கு வகையான இந்துக்கள் உள்ளனர். ஒரு வகை, ஆம் நாங்கள் இந்துக்கள், அதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம் என்று கூறுகிறார்கள். இன்னொரு வகை, ஆம் நாங்கள் இந்துக்கள், இந்துக்களாகவே இருப்போம், ஆனால் நிறைய இந்துக்கள் இருக்கிறார்கள், அதிலே பெருமைப்பட என்ன இருக்கிறது என்று கூறுகிறார்கள். மூன்றாவதாக ஒரு வகை உள்ளது, அவர்கள் நாங்கள் இந்துக்கள் என்று யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்கிறார்கள். இன்னும் சிலர் தாங்கள் இந்துக்கள் என்பதை மறந்துவிட்டார்கள், அவர்கள் மறக்கடிக்க செய்யப்பட்டார்கள். இந்த இந்து அடையாளத்தில் நாம் அனைவரும் ஒன்று என்பதை மறக்கடிக்க செய்ய முயற்சிகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. உண்மை என்னவென்றால் ஹிந்துஸ்தான் இந்து ராஷ்டிரம்தான். அதற்கு தங்களை இந்துக்கள் என்று அழைத்துக் கொள்பவர்களை முதலில் இணைக்க வேண்டும், பிறகு படிப்படியாக மற்றவர்களையும் இணைக்க வேண்டும். ஆனால் உண்மையில் இந்த ராஷ்டிரியதா என்பது அரசு அல்ல, அது பாரத பக்தி, நமது பூர்வ கௌரவம், நமது பாரத சம்ஸ்கிருதி. சர்வம் கல்விதம் பிரம்மம். இந்த உண்மையின் அடிப்படையில் நான்கு விழுமியங்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அது தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படுகிறது, இன்னும் தொடரும். கங்கையின் தொடர்ச்சியான நீரோடை போல அது தொடர்கிறது. அதுதான் நமது சம்ஸ்கிருதி.
அந்த சம்ஸ்கிருதியை நிலைநிறுத்த, அதை பிரகாசமாக்க பலர் பாடுபட்டுள்ளனர். பலர் தங்கள் உயிரை கொடுத்துள்ளனர். பலர் தங்கள் இரத்தத்தை சிந்தியுள்ளனர். நாம் அவர்களை வணங்குகிறோம். திருவள்ளுவர் எல்லா இடங்களிலும் மேற்கோள் காட்டப்படுகிறார். லச்சித் பட்புகான், பிரதாப், குரு கோவிந்த் சிங் ஜி அனைவரும் எல்லா இடங்களிலும் மதிக்கப்படுகிறார்கள். நாம் சமூகத்தை ஒழுங்கமைக்க வேண்டும். சங்கம் சமூகத்திற்குள் மிகவும் சக்தி வாய்ந்த அமைப்பை உருவாக்க விரும்பவில்லை. சங்கம் நம்மை எதிர்ப்பவர்களை உள்ளடக்கிய முழு சமூகத்தையும் ஒழுங்கமைக்க விரும்புகிறது. ஏனென்றால் எந்த எண்ணமாக இருந்தாலும், வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும், வேறுபட்ட அபிப்பிராயங்கள் இருந்தாலும் நாம் அனைவரும் ஒன்றுதான். உலகிற்கு நாம் ஒன்று என்பதை காண்பிக்க வேண்டும். எனவே தனிநபர்களின் ஒற்றுமை, தரம், தனிப்பட்ட பண்பு, தேசிய பண்பு ஆகியவற்றை உருவாக்குங்கள். ஹெட்கேவார் ஒரு முறையை உருவாக்கினார். அந்த வழிமுறைதான் R S S. தினமும் ஒரு மணி நேரம் மனதை உடலை மேம்படுத்த எளிய உடற்பயிற்சி யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள். நம் தேசம், நம் நாடு, நம் சமூகம் ஆகியவற்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். உடல் மற்றும் மனதின் குணங்களை உங்களுக்குள் புகுத்துங்கள். அனைவரையும் உங்களுடன் அழைத்துச் செல்லும் கலையை கற்றுக்கொள்ளுங்கள். அனைவருடனும் சேர்ந்து செல்லுங்கள். கூட்டு முயற்சி, குழுப்பணி ஆகியவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே சங்கம் நல்ல மனிதனை உருவாக்கும் வேலை மட்டும் செய்வோம் என்று முடிவு செய்தது. அவர்கள் இந்த சமூகத்தை ஒருங்கிணைப்பார்கள் என்று முடிவு செய்தது. சங்கத்தின் இந்த வார்த்தைகளை ஆரம்ப நாட்களில் யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்று என்ன நடந்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். மக்கள் இந்த விஷயங்கள் குறித்து மேலும் மேலும் விழிப்புணர்வு பெறுகிறார்கள். நூறு ஆண்டுகளில் இதை நாங்கள் செய்தோம். நாங்கள் இந்துவை எழுப்பினோம். ஒரு தேசம் என்ற உணர்வை எழுப்பினோம். நம் முழு சமூகத்தையும் ஒழுங்கமைக்க விரும்புகிறோம். நூறு வருட பயணம் ஒரு சுலபமான பயணமாக இருக்கவில்லை. முதலில் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டோம். எங்கள் எண்ணம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இந்து சமூகம் அழிந்து வரும் சமூகம் என்று மக்கள் கருதினார்கள். எந்த நிதி உதவியும் இல்லை. டாக்டர் ஹெட்கேவார் கூட எதுவும் சம்பாதிக்கவில்லை. அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம் எப்போதும் சங் எதிர்ப்பு மனப்பான்மை கொண்டது. இருந்தபோதிலும் பணிகளின் அர்ப்பணிப்பின் அடிப்படையில் அவர்கள் எல்லா விதமான கஷ்டங்களையும் எடுத்துக்கொண்டார்கள். இந்துஸ்தான், இந்து ராஷ்டிரா, ஒரு நாள் இந்துக்கள் ஒன்று திரண்டு தங்கள் நிலத்தையும் தங்கள் சமூகத்தையும் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுவித்து தயார்படுத்தி வலுப்படுத்தி உலகிற்கு செய்தியை வழங்குவார்கள் என்று நம்பினார்கள். அதைத்தான் விவேகானந்தர் கூறினார். உலகிற்கு தர்மத்தை வழங்குவதே எங்கள் பணி. தர்மம் என்பது வழிபாடு அல்ல. தர்மம் என்பது அனைவரையும் ஒன்றிணைப்பது, உயர்த்துவது, சிதறவிடாமல் இருப்பது. தர்மத்தின் அடிப்படையில் நவீன வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதை நாம் உலகிற்கு உதாரணமாக காட்ட வேண்டும். உலகிற்கு அது தேவை. அதை செய்ய உலகம் நம்மை எதிர்பார்க்கிறது. உலகில் எந்த தன்னார்வ அமைப்பும் இத்தகைய எதிர்ப்பை சந்தித்ததில்லை. எல்லாவற்றையும் முயற்சி செய்தார்கள். இன்றும் சங்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு தேசத்தை உயர்த்துவதற்கும் அதை வலுப்படுத்துவதற்கும் அதை இயங்கச் செய்வதற்கும் உலக விவகாரங்களில் அதன் கடமையை நிறைவேற்றுவதற்கும் நாம் சமூகத்தை ஒழுங்கமைக்க வேண்டும். இது ஒரு எளிய காரியம் அல்ல. நாம் நமது தேசத்தை தயார்படுத்த வேண்டும். அதற்காக நாம் நமது சமூகத்தை ஒன்றிணைக்க வேண்டும். முழு சமூகமும் இதை செய்ய வேண்டும். இப்பொழுது சமூகம் நம்மோடு இருக்கிறது, அனுக்கிரகம் இருக்கிறது. இப்பொழுது நாம் கவனிக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள் உள்ளன. முதலாவதாக, நாம் மாறாமல் இருக்க வேண்டும். நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருக்க வேண்டும். இரண்டாவதாக, பின்பற்றுபவர்கள் பின்பற்றுபவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது. பின்பற்றுபவர்கள் தோழர்களாக மாற வேண்டும். ஒன்று தெளிவாக உள்ளது, நாம் இன்னும் விரிவுபடுத்த வேண்டும். நாம் ஒரு பழக்கத்தை உருவாக்க வேண்டும், ஒரு பயிற்சியை உருவாக்க வேண்டும். தனிநபர்கள் அந்த பழக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் அதை செய்ய வேண்டும். அவர்கள் அந்த குணாதிசயங்களை, தேசிய குணாதிசயத்தையும் தனிப்பட்ட குணாதிசயத்தையும் கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் கலையை கொண்டிருக்க வேண்டும். அனைத்து நகரங்களிலும் கிராமப்புறங்களிலும் நமது இருப்பை வைத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, நமது செல்வாக்கை பெரிதாக்க வேண்டும். சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொரு அடுக்குக்கும் செல்ல வேண்டும். நம் நாட்டில் குணம் குறைந்து வருவதாக சொல்கிறோம். ஆனால் என்ன கெட்டது நடந்தாலும் அதற்கு நாற்பது மடங்கு அதிகமான நல்ல விஷயங்கள் உள்ளன. நம் நாட்டில் சஜ்ஜன்கள் தனியாக இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, அவர்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பில் இருக்க வேண்டும். சஜ்ஜன் சக்தியின் நெட்வொர்க், ஒழுங்கமைக்கப்பட்ட சமூகம் மற்றும் அதன் குறிக்கோள், இந்த மூன்று விஷயங்களையும் நாம் அடுத்த பத்து ஆண்டுகளில் ஒன்றாக இணைக்க முடிந்தால் பாரதம் விஸ்வகுருவாக மாறும். இதை யாராலும் தடுக்க முடியாது. சமூகமே அதை செய்யும். ஆனால் சமூகத்திற்கு இந்த விஷயங்கள் புரிய வேண்டும். சங் ஸ்வயம் சேவகர்கள் பல விஷயங்களை கவனித்துக் கொள்கிறார்கள். சங் ஒரே ஒரு விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறது, அது மனிதனை உருவாக்குவது. சங் ஸ்வயம் சேவகர்கள் மற்ற எல்லா துறைகளிலும் வேலை செய்கிறார்கள். அவர்கள் சுதந்திரமானவர்கள், தனிப்பட்டவர்கள், தன்னாட்சி பெற்றவர்கள். அவர்கள் சுய சார்புடையவர்களாக மாற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆரம்ப கட்டத்தில் நாம் அவர்களுக்கு உதவ வேண்டும். நிச்சயமாக நெட்வொர்க்கிங் இருக்கிறது, அறிக்கை இருக்கிறது, நாம் ஒருவருக்கொருவர் பேசுகிறோம், தேவைப்பட்டால் உதவி கேட்கிறோம், ஏதாவது காணாமல் போவதை கவனித்தால் ஒருவருக்கொருவர் எச்சரிக்கிறோம். ஆனால் நம் அமைப்புகள் தனி, அவற்றின் செயற்குழுக்கள் தனி, அவற்றின் கருவூலம் தனி. நாட்டின் விவகாரத்தை மாற்ற அரசியல் உட்பட பல்வேறு அமைப்புகள் உள்ளன. அவர்கள் சுயசேவக ஊழியர்களாக வேலை செய்கிறார்கள். அந்த அரசியல் போன்ற விஷயங்களுக்குள் செல்லாமல் சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர, மாற்றத்திற்கான சூழ்நிலையை உருவாக்க பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
அவற்றை நாம் கதிவிதிகள் என்று அழைக்கிறோம். இந்த விஷயங்கள் அனைத்தையும் சமூகம் பார்க்க வேண்டும், அதில் பங்கேற்க முயற்சிக்க வேண்டும். எல்லோரும் கிளைக்கு வரமாட்டார்கள், ஆனால் தேசபக்தி, நேர்மை ஆகியவற்றில் எல்லோரும் ஒன்றிணைவார்கள், எல்லோரும் வேலை செய்வார்கள், எல்லோரும் வாழ்வார்கள், நாட்டுக்காக இறக்க தயாராக இருப்பார்கள். அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும். பாரதத்தை விஸ்வகுருவாக உருவாக்கும் இந்த பணி அனைவரின் உதவியுடன் நிறைவேற்றப்படும். சங் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்தது என்று வரலாற்றில் எழுதப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. அது எங்கள் சமூகத்தின் பெருமையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நான்கு வகை இந்துக்களும் ஒன்றிணைவார்கள். நாம் அவர்களை திரும்ப பெற வேண்டும். எனவே நாம் அவர்களுடன் ஒரு உரையாடல் நடத்த வேண்டும். அந்த உரையாடல் ஏற்கனவே சிறிய அளவில் மிக மெதுவாக, மிகவும் கவனமாக தொடங்கியுள்ளது. நமது அடிப்படை வலியுறுத்தல்களை விட்டுவிடாமல், ஒழுங்கமைக்கப்பட்ட இந்து சமூகத்தின் வலிமையை குறைக்காமல் நாம் இதனுடன் தொடர வேண்டும். நம் கட்டுப்பாட்டை மீறி பல்வேறு சூழ்நிலைகளுக்கு செல்லும் மக்களை நாம் இழந்துவிட்டோம். நாம் அவர்களை பெற வேண்டும். இதுவே நாம் காணும் எதிர்காலம். அதற்காக சமூகத்தை தயார்படுத்த நாம் அவர்களுக்கு பஞ்ச பரிவர்த்தனை என்று அழைக்கும் ஐந்து முயற்சிகளை வழங்க வேண்டும். அந்த ஐந்து முயற்சிகளும் ஒவ்வொரு தனிநபரும் ஒவ்வொரு குடும்பமும் மேற்கொள்ளக்கூடிய மிக எளிய செயல்கள். இந்த நடைமுறைகள் அவர்களின் மனப்பான்மையிலும் நடத்தையிலும் மாற்றத்தை கொண்டு வரும். சமூக மாற்றத்தை பற்றிய பேச்சை கொண்டு வர இது ஒரு மிகச்சிறந்த கருவியாகும். அதில் முதலாவது சமூக சமரசம், சமூகத்தின் ஒருமைப்பாடு. சாதி பாகுபாடு, மொழி பாகுபாடு எதுவும் இல்லை. ஒரு சமூகமாக நாம் ஒன்று. இந்த வேறுபாடுகளை நாம் கொண்டாடுகிறோம், அவற்றை ஏற்று மதிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் மொழியிலும் அவரவர் மாநிலத்திலும் பெருமை உண்டு. அது மிகவும் இயல்பானது. அதை நாம் ஏற்று மதிக்கிறோம். நான் ஒரு மொழி பேசுபவன், ஒரு சாதிக்கு உரியவன், ஒரு மாநிலத்திற்கு உரியவன். நான் தினமும் செய்யும் ஒரு குறிப்பிட்ட வழிபாடு உள்ளது. நான் அவற்றை ஏற்றுக்கொள்கிறேன். அவை என்னுடையவை. அதில் நான் பெருமைப்படுகிறேன். ஆனால் ஒரு தேசமாக, ஒரு சன்ஸ்கிருதியாக, ஒரு நாடாக, ஒரு சமூகமாக நாம் ஒன்று. இப்போது மட்டுமல்ல, பழங்காலத்திலிருந்தே அந்த ஒருமைப்பாட்டை நாம் மறந்துவிட்டோம். அதுவே நம் வீழ்ச்சிக்கு காரணம். எனவே நாம் அதை பயிற்சி செய்ய வேண்டும். இந்துக்கள் என்றால் இந்த சாதிகள், இந்த மொழிகள், இந்த வழிபாடுகள் என்று மக்கள் கூறுகிறார்கள். அப்படியானால் எத்தனை வகைகள் உள்ளன? ஒவ்வொரு வகையிலும் எனக்கு என் சொந்த நண்பன் இருப்பான், என் குடும்பத்தின் நண்பனாக ஒரு குடும்பம் இருக்கும். நாங்கள் ஒருவரையொருவர் சந்திக்கச் செல்வோம். நாங்கள் வெவ்வேறு விழாக்களில் பங்கேற்போம். இது மிகவும் எளிதான விஷயம், ஆனால் நாம் அதை செய்ய வேண்டும். வேறு எதுவும் இதற்கு தேவையில்லை. அன்பு மனதோடு நாம் செல்ல வேண்டும். நட்பை வைத்திருங்கள், அதை வளர்த்து கொண்டே இருங்கள். இது போன்ற நபர்கள் எண்ணிக்கையிலும் செல்வாக்கிலும் அதிகமாக இருந்தால் நாம் ஒரு விஷயத்தை முயற்சி செய்யலாம். குறைந்தபட்சம் ஒரு மந்திர், தண்ணீர் மற்றும் சுடுகாடு அனைத்து இந்துக்களுக்கும் திறந்திருக்க வேண்டும். அதில் எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. இந்த முயற்சிகள் அனைத்திலும் சுய சேவகர் முதலில் தங்களையும் தங்கள் குடும்பத்தினரையும் வைத்து தொடங்குவார்கள். பின்னர் அவர்கள் சமூகத்தை பங்கேற்க அழைக்கிறார்கள். இந்த சதாப்தி நிகழ்ச்சிகள் முடிந்த பிறகு அது தொடங்கும். பின்னர் எல்லாவற்றையும் எப்படி சரி செய்வது என்பது குறித்து விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உங்கள் குடும்பத்துடன் தொடங்குங்கள். தண்ணீரை சேமியுங்கள். உங்கள் பிளம்பரை அழைத்து கசிவுகள் அனைத்தையும் சரி செய்யுங்கள். பதினைந்து நிமிடங்கள் குளியல் நேரம், அதற்கு மேல் இல்லை. நீங்கள் தண்ணீரை சேமிக்கலாம். நீங்கள் உங்களிடமிருந்து தொடங்கலாம். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். நம் வீட்டு மொட்டை மாடிகளை பசுமையாக மாற்றுவோம். நாம் நமது வீட்டிற்குள்ளும் அதை சுற்றியும் பசுமையை உருவாக்கலாம். மூன்றாவது ஸ்வதேசி, சுய விழிப்புணர்வு. நாம் யாரோ அதுவாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நமது வீட்டுக்குள் நமது சொந்த மொழி இருக்க வேண்டும். நாம் நமது தாய்மொழியில் பேச வேண்டும். ஒவ்வொரு இந்திய மொழியும் தேசிய மொழி. நாம் நமது மொழியை, நமது சொந்த மொழியை அறிந்து கொள்ள வேண்டும். நம் வீடுகளில் உள்ள குழந்தைகள் தமிழ் பேசுகிறார்களா யோசிக்க வேண்டும். நாம் வாழும் இடத்தில் வழக்கத்தில் இருக்கும் பாஷையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் மகாராஷ்டிராவில் வாழ்ந்தால் எந்த மொழி எனது தாய்மொழியாக இருந்தாலும் நான் கொஞ்சம் மராத்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் நமது மொழி பாரதிய பாஷா. மேலும் நாம் எல்லோருடனும் கலந்து பழகவும் எல்லோருடனும் சுதந்திரமாக பேசவும் சில வியாபார பாஷை தேவை. அது ஒரு பாரதிய பாஷாவாக இருக்க வேண்டும். நாம் நமது சொந்த வீட்டில் நமது மாத்ருபாஷாவிலிருந்து தொடங்கலாம். நமது வீட்டிற்குள் நமது பாஷை இருக்க வேண்டும். வெளியில் நாம் பல்வேறு ஆடைகளை அணிய வேண்டும். ஆனால் வீட்டிற்குள் நம் உடையை அணிய வேண்டும். அதிர்ஷ்டவசமாக கேரளாவில், தமிழ்நாட்டில், கர்நாடகாவில், ஆந்திராவில் நீங்கள் வேஷ்டி அணிகிறீர்கள். அது ஒரு நல்ல பழக்கம். அதை தொடருங்கள். பாஷா, பூஜா, பஜன், வழிபாடு. நமது வீட்டுக்குள் நமது சொந்த வழிபாடு இருக்க வேண்டும். எப்போதாவது நீங்கள் வெளியே சென்று பீட்சா சாப்பிடுங்கள். எப்போதாவது அது சரியானது. ஆனால் ஏன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் நல்ல உணவு சாப்பிடலாம்? நமது உணவுகள் உலகம் முழுவதும் பிரபலமாக உள்ளன. அது நமது சக்தி. உங்கள் வீட்டிற்குள் யாராவது உள்ளே வரும்போது அவர் அடையாளம் காண வேண்டும். ஓ, இது இந்து வீடு, இது பாரதிய வீடு என்று தெரிய வேண்டும். உள்ளே வேறு எந்த மொழியும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா? நம்முடைய தாய்மொழியிலேயே நம்முடைய கையொப்பம் இருக்க முடியுமே.
அது எல்லா இடங்களிலும் சட்டப்படி அனுமதிக்கப்படுகிறது. இந்த மாற்றங்கள் எல்லாவற்றையும் நாம் கொண்டு வர வேண்டும். பாஷா, பூஷா, பஜன், பவன், பர்மன் ஆகியவற்றின் அடிப்படையில் அவை நம்முடையதாக இருக்க வேண்டும். இதிலிருந்து தொடங்க வேண்டும். மற்றவையெல்லாம் தானாகவே நடக்கும். பிறகு சமூக ஒழுக்கத்தை கடைபிடிப்பது, சமூக கடமைகளை நிறைவேற்றுவது, சமூக உணர்வு. நாம் தனிநபர்களாக வாழவில்லை, நாம் குடும்பங்களாக வாழ்கிறோம். நாம் குடும்பங்களாக மட்டும் வாழவில்லை, நாம் நம்முடைய கிராமமாக வாழ்கிறோம். விதிகள் உள்ளன, சட்டங்கள் உள்ளன. சட்ட புத்தகங்களில் பல்வேறு விதிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை நாம் ஒருபோதும் மீறக்கூடாது. சிவப்பு விளக்கு பச்சை நிறமாக மாறும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். இவை அனைத்தும் கடைபிடிக்கப்பட வேண்டும். எழுதப்படாத விதிகளும் உள்ளன. பெரியவர்களுக்கு முன் தலைவணங்குவது சட்டப்படி அவசியமில்லை. நீங்கள் அதை செய்யாவிட்டால் அது சட்டப்படி குற்றமல்ல. ஆனால் நீங்கள் அதை அங்கு செய்தால் ஒரு சிறந்த மனிதனாக ஆகிறீர்கள். எனவே இது போன்ற விதிகளின் மரபுகள் உள்ளன. தற்போதைய காலத்திற்கு எது பொருத்தமானதோ அதை நாம் வைத்திருக்க வேண்டும். இந்த ஐந்து முயற்சிகள் வரும் நாட்களில் சுய சேவகர்களின் உந்துதலாக இருக்கும். முழு சமூகமும் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். பாரதத்தை புகழின் உச்சத்திற்கு கொண்டு செல்ல விரும்பும் சமூகம் உருவாக வேண்டும். அதற்காக சங்கம் இருக்கிறது. நான் சொன்னது போல் சங்கம் யாருடனும் போட்டியிடவோ யாரையும் எதிர்க்கவோ இல்லை. முழு சமூகமும் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் என்றால் அந்த சமூகத்திற்கு ஒழுங்கமைப்பாளரை பற்றிய உண்மைகள் தெரிய வேண்டும். பல நிறுவனங்கள், தனிநபர்கள் போன்றோர் தங்களால் முடிந்த பங்களிப்பை செய்து வருகின்றனர். நாம் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும். சங்கத்தை பற்றிய சில உண்மைகளை இன்று உங்கள் முன் வைத்திருக்கிறேன். சங் திட்டங்கள், சங் முகாம்கள், சங் காரியகர்த்தர்கள், சங் குடும்பங்கள் ஆகியவற்றை நேரில் பாருங்கள். என்னை நம்ப வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நீங்க வரலாம், அனுபவிக்கலாம். அது உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் அதில் சேரலாம். நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம். உங்களுக்கு ஒரு யோசனை இருந்ததென்றால் நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்வோம். ஒன்றாக சேர்ந்து இந்த சமூகத்தை ஒற்றுமையோடு தரமான சமூகமாக ஒழுங்கு செய்ய வேண்டும். ஏனென்றால் நம் நாட்டு எதிர்காலம் மட்டுமல்ல, நம் தனிப்பட்ட குடும்ப எதிர்காலம் மட்டுமல்ல, உலகத்தின் எதிர்காலம் பாரதம் விஸ்வகுருவாக மாறுவதில் தான் உள்ளது. இந்த வேலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை செய்ய நாங்கள் நம் சமூகத்தை தயார் செய்ய வேண்டும். சங்க பரிவார் அந்த சமூகத்தை தயார் செய்து எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய, நன்றாக போகக்கூடிய நம் நாட்டை பெருமையோட உச்சிக்கு கொண்டு சென்று உலகிற்கு என்ன சொல்லணுமா அதை சொல்லக்கூடிய நபர்களை உருவாக்க வேண்டும். நன்றி.